ஒரு மனுஷன் வாழ்க்கையில் எத்தனை தாங்க பிரச்சனைங்கிற மாதிரி பாக்கியலட்சுமி வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்காக மட்டும்தான் அந்த சீரியல் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிம்மதியாக சந்தோஷமான தருணங்கள்லாம் ரொம்ப குறைவாக தான் இருக்க மாதிரி இருக்கும். யார் மூலமாக வச்சு உபத்திரம் ஒன்று வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கடைசியில் வந்து என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இனியா தன்னுடைய மாமனார்கிட்ட நீங்கள் தான் எங்கள் அம்மாட்ட இருந்து வாங்கிட்டீங்களா அந்த ரெஸ்டாரண்ட்டை, ஏன் இப்படி பண்ணீங்க, என்ன நடந்துச்சு, அவங்க எப்படி கொடுப்பாங்க, அவங்க பெரிய கடை வச்சு ரெண்டு வச்சிருக்காங்க, மூணாவது திறக்க போகிறாங்கன்னு பார்த்தா குட்டியாக எதையோ திறக்கிறாங்க அப்படின்னா இவர் சமாளிக்கிறார். சமாளித்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த பாருமா என் மேலே ஒன்றும் தப்பு கிடையாது, உங்கள் அம்மாட்ட பேரை மட்டும் தான் மாற்றி வைக்க சொன்னாங்கிறாங்க. எதுக்கு பேரை மாற்றி வைக்கணும்? அது எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட், எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு பேரை மாற்றி வைக்க சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பையன் இந்த உங்கள் உங்கள் வீட்டுக்கு என் பொண்ணு அனுப்புகிறேன், அதனால் உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் வந்து என் பேர் வச்சிருங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்பீங்களா? அதை எப்படி அப்படி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இப்போ இவங்களும் கேட்க ஒரு கட்டத்துக்கு மேலே நி அந்த நிதிஷ் கடுப்பாய் என்ன எங்கள் அப்பாட்ட அப்படி பேசுறியா, சாரி கேளுன்னு சாரி கேட்க வைக்கிறார். இவங்களும் சாரி கேட்க அவங்க வந்து உங்கள் அம்மா தான் பிரச்சனை பண்ணாங்க, நான் சொன்னதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, அப்புறம் கிஃப்டாக அவங்களே கொடுத்தாங்க, அப்புறம் அதுக்கு பணம் வேறு கேட்டாங்க, நான் லட்சக்கணக்கில் கொடுத்தேன் அப்படின்லாம் வந்து சொல்ல இவங்களுக்கும் ஒன்றும் புரியல இனியாவுக்கு. இதுக்கு நடுவில் வாக்கியா கடையை சாத்திட்டு கிளம்பலான்னு பார்த்தா அந்த ஏரியா கவுன்சிலர் ஒருத்தர் சொன்னாங்கல்ல, அந்த ஆள் பிரச்சனை பண்ணி உள்ளார வந்து உட்காந்துக்கிட்டு போக மாட்டேன்னு சொல்லி கடையில் எனக்கு சிக்கன் வேணும் பரோட்டா வேணும் அப்படி பண்ணால் அதெல்லாம் இல்லைங்கிறாங்க இவங்க. முட்டையை வாங்கிட்டு வர சொல்லி முட்டையை போட்டு தர சொல்லி ஒரே பிரச்சனை பண்ணால் இதுக்கு நடுவில் ஆகாஷ் வேறு வந்துட்டார். ஆகாஷ் கிளம்பி இங்கே வந்ததுக்கப்புறமா ஆகாஷும் பேசி பார்த்தா அவரை சிகரெட் வாங்கிட்டு வான்னு சொல்ல, அவரை வந்து சாப்பாடெல்லாம் பரிமாற சொல்லன்னு ஒரே ரவுடித்தனமும் பிரச்சனையும் பண்ணார். நைட்டு லேட் ஆகிட்டே போது இன்னும் வீட்டுக்கு வரல, முன்னெல்லாம் நைட்டு வந்துருவா, இப்போ என்ன வராமல் இருக்கான்னு ஈஸ்வரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது பாக்கியா வீடு. பாக்கியா கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த வீட்டுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க. தண்டமாக வீட்டில் உட்காந்துட்டு ரூல்ஸ் பேசுறது மட்டும் இல்லாமல் இப்போ நாளைக்கு என்ன பண்ண போகிறாங்க இந்த ஈஸ்வரி அப்படின்னா வந்து இங்கே இவ்வளோ பிரச்சனைகளுக்கு பிறகு அந்த ஆளை பன்னெண்டு மணிக்கு வீட்டை விட்டு அனுப்பிவிட்டு அந்த கடையை விட்டு அனுப்பிவிட்டா அந்த ஆள் குடிச்சிட்டாங்க, உள்ளே குடிக்க வேறு செய்கிறார். குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணி இல்லைன்னா கடையை சாத்தி பூட்டி போட்டு பூட்டு போட்டு யாருக்கா கொடுத்துருவேன், ஓனர்கிட்ட கொடுத்துருவேன் அப்படிலாம் மிரட்டிட்டு போக இவ்வளோ கஷ்டத்தோட வீட்டுக்கு போனால் வீட்டு கதவை திறக்காமல் மெயின் கதவை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஈஸ்வரி உட்காந்து வேணுன்னே திறக்காமல் இருக்காங்க. இந்த ஒரு கிறுக்குத்தனத்துக்கெல்லாம் ஈஸ்வரி கிட்ட பணிஞ்சு போகணும்னு அவசியமே இல்லை. தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளில போங்கன்னு துரத்தி விட்டுறலாம். என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? பாக்கியாவோட வாழ்க்கையில் நடக்கிற கதையெல்லாம் பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.